சபதம் ஏற்பு தினம் ஏன், எதற்காக? சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இதை தெய்வமென்று கும்பிடடி பாப்பா என்று முழங்கிய பாரதியின் கனவான சேதமில்லாத ஹிந்துஸ்தானத்தை உருவாக்குவோம் என்று ஒவ்வொரு தேசபக்தனும் தன்னை தாய்நாட்டின் பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள சபதம் ஏற்கும் நாள் இது. சபதம் ஏற்பு தினம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தேசம் நம் பாரத தேசம். பனிபடர்ந்த இமயம் முதல் குமரி வரை விரிந்த சேதமில்லாத இந்த பாரதத்தை நம் முன்னோர்கள் புறநானூற்றில் வடா அது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனா அது உருகெழு குமரியின் தெற்கும், குணா அது கரை பொறு தொடு கடல் குணக்கும், குடா அது தொன்று முதிர் பௌவத்தின் குடக்கும் என்று அடையாளம் காட்டியுள்ளார்கள். நம் முன்னோர்கள் போற்றி துதித்த இந்த பாரதம் பண்பாடு மட்டுமன்றி செல்வச் செழிப்புடனும் விளங்கியது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நம் பாரத நாடு உலக ஜனத்தொகையில் முப்பத்தி மூன்று சதவீதமும் உலக உற்பத்தியில் முப்பத்தி இரண்டு சதவீதமும் கொண்டு சிறப்புற்று விளங்கியது. இந்த நாட்டின் செல்வச் செழிப்பை கண்டு வியந்த இந்த நாட்டின் மீது கிரேக்கர்கள், ஹூணர்கள், யவனர்கள், இஸ்லாமியர்கள், ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள் என்று அணி அணியாக வந்த அந்நியர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக படையெடுத்து வந்து கொள்ளையடித்துச் சென்றார்கள். குறிப்பாக ஆங்கில ஆட்சியின் தொடக்கத்தில் இருபத்தி ஏழு சதவீதமாக இருந்த நம் மக்கள் தொகையும் உலக உற்பத்தியில் இருபத்தி நான்கு சதவீதமாக இருந்த நம் பொருளாதாரமும் ஆங்கில ஆட்சி முடிவுக்கு வந்த காலகட்டத்தில் முறையே பதினேழு சதவீதமாகவும் நான்கு சதவீதமாகவும் குறுகி நம் நாடு வறுமைக்கு தள்ளப்பட்டது. இதன் விளைவாக உலகின் அரசியாக இருந்த புறநானூற்று பாரதம் ஆப்கானிஸ்தானம், நேபாளம், பூட்டான், திபெத், பர்மா, இலங்கை, பாகிஸ்தான் போன்ற பகுதிகளை இழந்து பொருளாதாரம் சிதைக்கப்பட்டு மொழியும் பண்பாடும் உருக்குலைக்கப்பட்டு அபலையாக ஆக்கப்பட்டுவிட்டது. இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்களில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் செல்வத்தை சூறாடியதோடு நிற்காமல் நம் நாட்டு மக்களை கட்டாய மதமாற்றம் செய்தார்கள். கட்டாய மதமாற்றத்தினால் நம் நாடு மக்கள் தொகையையும் உயரிய பண்பாட்டையும் இழந்தது. இந்த நாட்டில் ஆதிக்கம் செலுத்திய கடைசி அந்நிய சக்தியான கிறிஸ்தவ ஆங்கிலேய ஆட்சியை அகற்ற தம் இன்னுயிரை ஈந்து போராடிய ஆயிரக்கணக்கான தேசபக்தர்கள் இந்த பாரதத்தை சேதமில்லாத ஹிந்துஸ்தானமாக, செழுமையும் அறிவும் ஞானமும் ததும்பும் புறநானூற்று பாரதமாக காண வேண்டியே களமிறங்கினார்கள். இஸ்லாமிய வன்முறைக்கும் ஆங்கிலேய சூழ்ச்சிக்கும் சுய நம்பிக்கையற்ற தலைமையினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம் பாரத நாடு துண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாரதம் துண்டாடப்பட்ட போது மிக பெரும் சுதந்திர போராட்ட வீரரும் ஆன்மீகவாதியுமான ஸ்ரீ அரவிந்தர் இந்த பிரிவினை தற்காலிகமானது, பாரத நாடு மீண்டும் ஒருங்கிணைந்த நாடாக உருவாகும் என்று முழங்கினார். நம் நாட்டை பாதுகாக்க, நம் பண்பாட்டை பேணிக் காக்க இரண்டாயிரம் ஆண்டுகளாக இன்னுயிரை ஈந்த நம் முன்னோர்களின் கனவைத்தான் தீர்க்க தரிசனமாக உரைத்தார் ஸ்ரீ அரவிந்தர். இது சாத்தியப்படுமா என்ற சந்தேகம் சிலருக்கு எழலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் பிரிந்த ஜெர்மனி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இணைந்தது. முதல் நூற்றாண்டில் தங்கள் தாய்நாடான இஸ்ரேலிலிருந்து ரோமானியர்களால் விரட்டிவிடப்பட்டவர்கள் யூதர்கள். அதன்பின் இஸ்லாமிய தாக்குதல்கள், ஹிட்லரின் இன அழிப்பு என்று பல அடக்குமுறைகளை மீறி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில், அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் இஸ்ரேல் என்ற பெயரில் யூத தேசத்தை மீண்டும் நிறுவினார்கள். தாய்நாட்டின் மீதும் அதன் பண்பாட்டின் மீதும் நம்பிக்கையும் பற்றும் கொண்ட சமூகம் தொடர்ந்து போராடினால் அந்த சமூகம் மேன்மை பெறும், தனக்குரிய இடத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்பதை நினைவூட்டுகிறது யூதர்களின் வரலாறு. பாரத நாடும் இமயம் முதல் குமரி வரை சேதமில்லாமல் சிறப்புற்றிருக்க வேண்டும் என்ற நம் முன்னோர்களின் கனவை, லட்சியத்தை உள்ளத்தில் தாங்கி செயல்பட்டால் இழந்த நிலப்பரப்பையும் இழந்த மக்கட்தொகையையும் இழந்த பண்பாட்டையும் இழந்த செல்வச் செழிப்பையும் நாம் மீட்க முடியும் என்ற உறுதிப்பாட்டை நம்முள் ஏற்படுத்தி நம்மை செயலாற்ற ஆண்டுதோறும் நம்மை தயார்படுத்திக் கொள்ள சபதம் எடுக்கும் நாள் ஆகஸ்ட் பதினான்கு. இந்த நாளில்தான் நம் பாரத நாடு இந்தியா, பாகிஸ்தான் என்று இரண்டாக துண்டாடப்பட்டது. இந்த நாளில்தான் மகாகவி பாரதி, கப்பலோட்டிய தமிழன் வ உ சி, லோகமான்ய பாலகங்காதர திலகர் போன்ற எண்ணற்ற தியாகிகளின் கனவு சிதைக்கப்பட்டது. எதற்காக இவர்கள் போராடினார்களோ அந்த பாரதத்தை நாம் உருவாக்குவதுதான் அவர்களுக்கு நாம் செய்யும் அஞ்சலியாகும்.
வீரத்தை விளம்பும் புறநானூறு குறிப்பிட்ட அகண்ட ஹிந்து ராஷ்டிரத்தை அமைப்பது ஒவ்வொரு தமிழனின் கடமையாகும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் பேணிக் காக்க லட்சக்கணக்கான வீரர்கள் தம் உயிரையும் உடைமைகளையும் தியாகம் செய்தார்கள். இவர்களின் தியாகத்தை மதிப்பிழக்கச் செய்தது தேச பிரிவினை. இந்த பிரிவினை நிரந்தரமானதல்ல, தற்காலிகமானது. பாரத நாடு அகண்ட ஹிந்துஸ்தானமாக உலகின் குருவாக மாறும் வரை போராடுவோம் என்று நம் போராட்ட பாரம்பரியத்தை தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார் வீரத்துறவி திரு ராமகோபாலன் அவர்கள். வீரத்துறவியின் வழிகாட்டுதலால் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் இந்த சபதம் ஏற்பு விழாவை இடைவிடாமல் நடத்தி வருகிறது. இந்த விழாவில் பாரதம் மீண்டும் ஒன்றுபட்ட பாரதமாக உலகின் குருவாக உயர சபதம் எடுக்கப்படும்.
இழந்த நிலப்பரப்பை மீட்போம். இழந்த இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக்குவோம்.
இழந்த இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக்குவோம்.
இருக்கும் கோயில்களை
இருக்கும் கோயில்களை
உயிரோட்டம் உள்ளவைகளாக மாற்றுவோம்.
உயிரோட்டம் உள்ளவைகளாக மாற்றுவோம்.
இடிக்கப்பட்ட கோயில்களை
இடிக்கப்பட்ட கோயில்களை
மீண்டும் கோயில்களாக மாற்றுவோம்.
மீண்டும் கோயில்களாக மாற்றுவோம்.
பாரதத்தை ஹிந்து சாம்ராஜ்யம் என்று அறிவிக்க வைப்பதற்காக
பாரதத்தை ஹிந்து சாம்ராஜ்யம் என்று அறிவிக்க வைப்பதற்காக
அனைத்து தியாகங்களையும் செய்வேன்
அனைத்து தியாகங்களையும் செய்வேன் என்று உறுதி பூணுகிறேன்.
என்று உறுதி பூணுகிறேன் பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய்.
இன்று பாரதத்தில் இருக்கும் பிரிவினைவாத சக்திகளின் சதி மற்றும் செயல்பாடுகள் குறித்த சொற்பொழிவுகள் இடம்பெறும். தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்படும். பாரதியின் கனவு, ஸ்ரீ அரவிந்தரின் தீர்க்க தரிசனம், எண்ணற்ற தியாகிகளின் லட்சியம் ஆகியவற்றை நனவாக்க புறநானூற்று தமிழனாக களம் காண இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதியன்று மாலை ஆறு மணிக்கு மாம்பலம் ஆரியகோடா சாலையில் அமைந்திருக்கும் விஎம்ஏ மினி ஹாலில் நடக்கும் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் சபதமேற்பு விழாவிற்குச் செல்வோம். இழந்த நிலப்பரப்பை மீட்போம். இன்னலுறும் வங்கதேச ஹிந்துக்களை பாதுகாப்போம். சேதமில்லாத ஹிந்துஸ்தானம் அமைப்போம். சபதமேற்க திரண்டு வாரீர்.